ஏஜென்டிக் AI உங்கள் தொழிலில் மருத்துவர், வக்கீல் அல்லது ஹட்டா ஒரு கற்றுக்கொண்ட நீதிபதி ஆகியவர்களை மாற்றக்கூடும். அது உங்கள் மென்பொருள் பொறியாளர்களை மாற்றுவதற்கு முன்பு அது பல புத்திசாலி மக்களை பயப்படுத்த வேண்டும். இதன் காரணம், மருத்துவர்கள் நிர்ணயிக்கப்பட்ட நடைமுறைகள், செயல்முறைகள் மற்றும் நடைமுறைகளை பின்பற்றுகிறார்கள். பொறியாளர்கள் தனிப்பயனாக்குகிறார்கள் அல்லது புதியவை உருவாக்குகிறார்கள். அரைச்சைரின் நோயறிதல் என்பது சான்றுகளால் ஆதரிக்கப்படும் சரிபார்க்கப்பட்ட சோதனை பட்டியலாகும். உதாரணமாக அறிக்கைகள், மதிப்பீடுகளின் வரம்பு. அதேவேளை குறியீடு என்பது குழப்பத்தில் தனித்துவமான பிரச்சனையை தீர்க்கும். உண்மை சில நேரங்களில் சிரமமாக அல்லது அச்சுறுத்தலாக இருக்கும். AI thrive செய்யும் இடங்கள் விதிகள், தெளிவான உள்ளீடுகள், முன்னறிவிக்கப்பட்ட முடிவுகள், முன்னோட்டங்கள், முந்தைய வழக்குகள் மற்றும் தீர்ப்புகளிலிருந்து அறிவை பெறுகிறது. மீண்டும் செய்யக்கூடிய படிகள். மருத்துவம் அந்த கூறுகளை கொண்டுள்ளது. அதே போல சட்ட ஒப்பந்தங்களும் கணக்கீடும் அதே போல. ஆனால் குழப்பத்தில் ஒரு அசல் பார்வையை உருவாக்குவது எப்படி? அது AI மெதுவாக்கும். இதனால் ஒருபோதும் பாதுகாப்பான அல்லது நிலையான என்று கருதப்பட்ட தொழில்கள் பத்தாண்டு கல்வி தேவைப்படும் அவை தனித்தனமாக AI உதவியுடன் மிகுந்த மாற்றமடைய வாய்ப்பு உள்ளது. சான்று, நிபுணர் மதிப்பீடு அல்லது இரண்டாம் கருத்து நோயறிதலை ஊக்குவிக்க அல்லது எதிர்க்க மனித SME முடிவை அங்கீகரிப்பதற்கு முன் பரிசீலனை செய்யும் போது அவை அவசியமானவை. இதற்கிடையில் வெளியிலிருந்து கலைப்பார்வை போல் தோன்றும் தொழில்கள், பொறியியல், வடிவமைப்பு, விற்பனை ஆகியவை நாம் நினைத்ததை விட பாதுகாப்பானவை ஆக இருக்க வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் ஒவ்வொரு திட்டத்திலும் ஒவ்வொரு செயலிலும் ஒரு அசல் முடிவை பெற மனிதன் தேவைப்படும். அது அசல் மற்றும் ஒவ்வொரு செயலும் மீண்டும் செய்யக்கூடியது. இது அதிர்ச்சி மற்றும் மாற்றம் தற்போது நடக்கிறது. மேலும் பெரும்பாலான மக்கள் தவறான திசையில் பார்த்து கொண்டிருக்கின்றனர். அதுவே பொறியியல் படைப்பாற்றல் ஒரு நல்ல விஷயம். ஆனால் மருத்துவம், சட்டம், கணக்கியல் மற்றும் நீதிமன்றம் சமூகத்தின் அடித்தளமாகும். AI ஜினி போல இருக்க முடியும். அது வழிகாட்டி மற்றும் தனிப்பட்ட முடிவுகளை மேம்படுத்த உதவும், பின்தங்கல்களை ஊக்குவிக்கவும், ஆனால் அவற்றை மாற்ற முடியாது.